அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிதம்பரம் தொகுதியில் 3வது முறையாக MP ஆகிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். பாமக விட்டு கொடுத்ததா? தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் இதோடு 6வது முறையாக மக்களவைத் தேர்தலுக்கு போட்டியிடுகிறார். ஏற்கனவே 5 முறை போட்டியிட்ட இவர் 2 முறை வெற்றியும் பெற்றுள்ளார். ஒரு முறை 2வது இடத்தை பெற்றார். இந்த முறை சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிட உள்ளார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் கூட இறுதி நேரத்தில் பானை சின்னத்தை பெற்று அந்த சின்னத்திலேயே போட்டியிட்டு நீண்ட இழுபறிக்கு பின்பு 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தொல் திருமாவளவன் அவர்களை பொது வேட்பாளராக பொது தளத்தில் பலர் கூறினாலும் கூட வாக்கு சாவடிகளினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் தலித்துகளின் தலைவராகத்தான் இன்று வரையிலும் இருந்து வருகிறார் என்பது நிரூபணம் ஆகின்றது. பல ஊடகங்கள் தமிழகத்தில் உள்ள ஸ்டார் தொகுதிகளாக பல தொகுதிகளையும் பல வேட்பாளர்களையும் அறிவித்து அவர்களை பற்றி பேசியும் வருகிறது. ஆனால் உண்மையிலேயே ஸ்டார் வேட்பாளரான திருமாவளவனை பற்றி எந்த ஊடகமும் பேசுவதில்லை. அவரை ஸ்டார் வேட்பாளராக அறிவிக்க கூட தயங்குகின்றன. இது அரசியல் உள்ளடி அல்லது ஊடக உள்ளடி என்று கூட நாம் கூறலாம். திருமாவளவன் எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் கூட அவருக்கென்று சிதம்பரம் தொகுதி 2.5 லட்சத்திற்கும் அதிகமான நிலையான வாக்கு வங்கி உள்ளது. அது ஆளும் கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, எதிர்கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் சரி, இந்த 2 கட்சிகளை சாராத மக்கள் நல கூட்டணி போன்ற தனித்த கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் சரி, அவருக்கான வாக்கு வங்கி சிதம்பரம் தொகுதியில் நிலையாக உள்ளது. எனவேதான் அவரால் அந்த தொகுதியில் தனது வெற்றியை பதிவு செய்யவும் முடிகிறது. சிதம்பரம் தொகுதியில் தற்பொழுது திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் போட்டியிடுகிறார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அந்த தொகுதியில் களம் காண்கிறது. அந்த தொகுதியில் வேட்பாளராக வேலூரைச் சேர்ந்த திருமதி கார்த்தியாயினி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று அதிமுக தனது வேட்பாளராக திரு சந்திரகாசனை அறிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆசிரியர் திருமதி ஜான்சிராணி அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். இந்த 4 வேட்பாளர்களில் வலிமையான வேட்பாளராக தற்பொழுது அறியப்படுவது தொல் திருமாவளவனே என்றால் மிகையாகாது. அதிமுக சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள புதுமுக வேட்பாளரும் சரி, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள திருமதி கார்த்தியாயினி அவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் திரு திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக போட்டியை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய வலிமையான வேட்பாளராக இல்லை என்பதே உண்மையாகும். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியானது சிதம்பரம் தொகுதியில் தடா பெரியசாமியை அறிவித்திருக்கலாம். இதேபோன்று அதிமுக திரு முருகராமன் போன்ற வலிமையான வேட்பாளர்களை அறிவித்திருந்தால் சிதம்பரத்தில் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியிருக்கும். இதுபோன்ற கள சூழல் என்பது திருமாவளவனினுடைய வெற்றியை சிதம்பரம் தொகுதியில் எளிமையாக்கிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஒருவேளை சிதம்பரம் தொகுதியில் பாமக போட்டியிட்டிருந்தால் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனினுடைய வெற்றி என்பது மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி இருக்கும். சிதம்பரம் தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். பட்டியல் இன மக்களை அடுத்து அதிகமாக வாழக்கூடிய மக்கள் வன்னியர் இன மக்கள். எனவே திருமாவளவனினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக சிதம்பரம் தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்ற பாமகவானது திருமாவளவனினுடைய வெற்றிகளை தொடர்ந்து அங்கு போட்டியிட தயக்கம் காட்டி வருகிறது. சிதம்பரம் தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பாமகவிடம் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட சிதம்பரம் தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி பெறவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்கு காரணம் திருமாவளவன் என்றும் கூறப்படுகிறது. திருமாவளவனினுடைய வெற்றியை உறுதிப்படுத்த அங்கு 3 தொகுதிகள் உள்ளது. உதாரணத்திற்கு சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளாக இருப்பவைகள் கடலூர் மாவட்டத்தில் புவனகிரி, காட்டுமன்னார்கோவில், சிதம்பரம் என்ற 3 தொகுதிகள். இதில் புவனகிரி தொகுதியில் வன்னியர் இன மக்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இவர்களுக்கு அடுத்து பட்டியல் இன மக்கள் வாழ்கிறார்கள். எனவே புவனகிரி தொகுதியில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணிகளே கைப்பற்றின அதிக வாக்குகளையும் பெற்றிருந்தது. இதேபோன்று காட்டுமன்னார்கோவில் தொகுதி என்பது விடுதலை சிறுத்தைகளுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இங்கு எப்பொழுதுமே மற்ற கட்சிகளை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிக வாக்குகளை பெற்று வருகிறது. இதேபோன்று சிதம்பரம் தொகுதியிலும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ளது. இந்த 3 தொகுதிகளை தவிர்த்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி, இந்த இரு தொகுதிகளிலும் வன்னியர் இன மக்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். இரண்டாவதே பட்டியலின மக்கள் வாழ்கிறார்கள். எனவே இந்த இரு தொகுதிகளிலும் திருமாவளவனுக்கு எதிரான வாக்குகளே அதிக அளவு இதனால் வரையில் நடைபெற்ற தேர்தலில் பதிவாகி உள்ளது. இறுதியாக உள்ள தொகுதி குன்னம் தொகுதி. இது பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது திருமாவளவனினுடைய சொந்த தொகுதி என்று கூட கூறலாம். இந்த தொகுதியில்தான் திருமாவளவனினுடைய சொந்த ஊரான அங்கனூரும் அமைந்துள்ளது.
இந்த தொகுதியிலும் பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கி கணிசமாக உள்ளது. இவ்வாறு 3 தொகுதிகளில் திருமாவளவனுடைய வெற்றியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வருகிறது. இதுபோன்ற சூழலில்தான் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள கட்சிகளினுடைய வேட்பாளர்கள் திருமாவளவனுக்கு போட்டியை ஏற்படுத்தக்கூடிய வேட்பாளர்கள் இல்லை என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, இது நாள் வரையில் நடைபெற்ற தேர்தல்களினுடைய முடிவுகளும் இதையே எடுத்து கூறுகிறது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி ஒரே கூட்டணியாக அமைந்திருந்தால் திருமாவளவனுடைய வெற்றி என்பது நீண்ட இழுபறிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியாகவும் அதிமுக தனி அணியாகவும் களம் காண்கின்றது. இது திருமாவளவனுக்கு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தி இருக்கும். எனவே சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனினுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றுதான் கூறப்படுகிறது. அதிலும் திருமாவளவன் அவர்கள் இந்த முறை 2 தொகுதிகளிலும் தங்களது சொந்த சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட முனைப்பு காட்டி வந்தார். தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை ஒதுக்க மறுத்துவிட்டது. ஏனெனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி என்று கூறியிருந்தது. இதன் பின்பு நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றமும் கூட திருமாவளவனுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தேர்தல் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியாக தாக்கல் செய்யவில்லை என்றும் கூறியிருந்தது. இதன் பின்பு பானை சின்னம் கிடைக்குமா என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும் அன்று தமிழக மக்கள் அனைவருக்குமே இருந்தது. ஆனால் பானை சின்னத்தை சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவருமே கேட்காத பட்சத்தில் மீண்டும் பானை சின்னம் திருமாவளவன் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய துரை ரவிக்குமார் அவர்களுக்கும் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பானை சின்னத்தில் இரு வேட்பாளர்களும் வெற்றி பெறும் பட்சத்தில் தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாறிவிடும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் திருமாவளவனுடைய வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது என்றே கூறுகிறார்கள். அதேபோன்று இறுதி நேர கள நிலவரத்தின்படி என்ன மாற்றங்கள் நிகழும் என்றும் கூற முடியாது. தேர்தல் ஜனநாயக முறைப்படி நியாயமாக நடைபெறும் பட்சத்தில், வாக்கு எண்ணிக்கையும் நியாயமாக நடைபெறும் பட்சத்தில் திருமாவளவனே அங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. திருமாவளவனினுடைய வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி என்று கூட சில வல்லுநர்கள் கூறி வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவனை எதிர்த்து களம் கண்டிருந்தால் திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று கூறிவிட முடியாது. ஆனால் திருமாவளவனுக்கு மிகப்பெரிய போட்டியை உருவாக்கி இருக்க முடியும். இறுதி நேர கள நிலவரத்தின் அடிப்படையில் வெற்றி தீர்மானிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சியும் சிதம்பரம் தொகுதியிலிருந்து விலகி கொண்டது. இதேபோன்று சிதம்பரம் தொகுதிக்கு அறிவிக்கப்பட்ட மற்ற கட்சிகளினுடைய வேட்பாளர்களும் வலிமையான வேட்பாளர்கள் இல்லை. இவை அனைத்தும் திருமாவளவனுடைய வெற்றிக்கு கூடுதல் பலம் சேர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.